கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ச்சியாக அநேக சத்தியங்களை குறித்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஒரு சத்தியத்தை குறித்து நாம் பார்ப்போம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரே வழி அது வார்த்தையிலே நாம் நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே உலகத்துல வாழ்ந்த நாட்களிலே தம்முடைய சீஷர்களுக்கு அதிகமான சத்தியத்தை, வசனங்களை அவர் உபதேசித்தார். அவரை தேடி வந்த எல்லா சகல ஜனங்களுக்கும் அவர் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து வேத வசனங்களை போதித்தார். பிரியமானவர்களே, அதுதான் ஜீவனுக்கு போகிற ஒரு வழியா இருக்கிறது. இந்த நாளிலும் ஒரு சத்தியத்தை குறித்து நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 38வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே எதை குறித்து நாம் பார்க்க போகிறோம் என்று சொன்னால் அபிஷேகம். இந்த அபிஷேகம் என்றால் என்ன? இந்த இடத்துல பேதுரு அங்கே கொர்நேலியு வீட்டிலே அங்கே இருக்கிறவர்கள், அங்கே அவங்க உறவினர்கள், நண்பர்கள், வீட்டார் காத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்? பேதுரு அந்த இடத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். அந்த ஜனங்கள் பரிசுத்த ஆவியை குறித்து கேள்விப்பட்டு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் பேதுருவை அந்த இடத்துல அனுப்புகிறார். பிரியமானவர்களே, அந்த இடத்துல பேதுரு அங்கே சொல்லுகிறார் அந்த ஜனங்களை பார்த்து, இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். பிரியமானவர்களே, இந்த அபிஷேகம் எதற்காக என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இதே பகுதியில கொர்நேலியு குறித்து நாம் பார்க்கும் பொழுது, அவன் தரிசனங்களை கண்டான். எந்நேரமும் ஜெபிக்கிறவன், தான தர்மங்களை செய்கிறவன், அவன் தரிசனத்தை கண்டான். அவன் தரிசனத்தை கண்டான். ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறானா என்று பார்க்கும் பொழுது பெறாமல் இருக்கிறான். இன்றைய காலத்துல பார்க்கும்போது ஏதோ தரிசனத்தை, இந்த தரிசனத்தை கண்டேன், இதை கண்டேன், அதை கண்டேன் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருப்பார்களா என்று சொல்லி பார்க்கும்போது அது கேள்விக்குறிதான். ஆகவே அபிஷேகம் என்றால் என்ன? இது மாம்சத்தில் ஏற்படுகிற உணர்வுகளா? நான் அபிஷேகம் பெற்றுவிட்டேன், அபிஷேகம் பெற்றுவிட்டேன் என்று சொல்வது இது எப்படி நடக்கும்? இன்றைக்கு மாம்சத்துல ஏற்படுகிற உணர்வுகளை வைத்து இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு நான் அபிஷேகம் பெற்றுவிட்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலும் அபிஷேகத்தால் நிரப்பப்படுதல் அப்படி அல்ல பிரியமானவர்களே. அது இந்த அபிஷேகம் என்பது ஒரே முறை. இங்கு நாம் பார்க்கிறோம், கொர்நேலியு வீட்டில பேதுரு பிரசங்கிக்கும் போது அந்த இடத்துல யாவரும் பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்படுகிறார்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் எதற்காக கொடுக்கப்படுகிறார்? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததுக்கு ஒரே காரணம் பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுப்பதற்காக, பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுப்பதற்காக, நம்மளை அபிஷேகம் செய்வதற்காக. ஆதாம் இழந்து போன அந்த தேவ ஆவியை நமக்கு கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். பிரியமானவர்களே, அந்த ஆவியை நாம் பெறும்போதுதான் தேவனுக்கும் நமக்கும் ஒரு உறவு ஏற்படுகிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் ஆக முடியும். அப்பொழுதுதான் அந்த ஆவியில நாம் வல்லமையை பெறுகிறோம், மகிமையை பெறுகிறோம். நாம் பிரியமானவர்களே, அதன் வழியாக தான் நாம் பரலோகம் போக முடியும். அதற்காக தான் அபிஷேகம். இன்றைக்கு அபிஷேகம் என்ற பெயர்ல பலவிதமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அபிஷேகம் என்பது எப்படி? அது நம்முடைய உள்ளான மனிதனிலே வருவது, புறம்பான மனிதனிலே ஏற்படுவதல்ல. ஏதோ நம் கையை தட்டி எந்தெந்த காரியத்தை செய்து நம்மளை அழைக்கழித்து அப்படி இல்லை, அது அல்ல. அபிஷேகம் என்பது ஆவியானவரால் நிரப்பப்படுகிற காரியம். உள்ளான வாழ்க்கையில ஒரு மனம் மாற்றம், ஒரு மாறுதல், புதிய சிருஷ்டியாக நாம் மாறுகிறோம். பிரியமானவர்களே, அதுதான் அபிஷேகம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒரு மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கை. ரோமர் 8:29 வசனத்தின்படி, எவர்களை முன்குறித்தார் அவர்களை நம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகிறதற்கு முன்குறித்தார். அந்த சாயல் என்பது ஆவிக்குரிய ஒரு சாயல், மகிமையின் சாயல். மனுஷ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அது ஆவியிலே நடக்கிற மாற்றங்கள். பிரியமானவர்களே, அபிஷேகம் என்பது இன்றைக்கு சொல்வதல்ல. பரிசுத்தாவின் அபிஷேகம் என்பது நம்முடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்துவது, நம்மளை பரலோகம் கொண்டு செல்வது. பிரியமானவர்களே, அபிஷேகம் என்பது அது அமைதியான முறையில் இருக்கும். யோவான் 3:8 சொல்லப்பட்டிருக்கிறபடி, காற்றானது என்ன இடத்துல வீசுகிறது, எங்க போகிறது, அது நம்ம எங்கிருந்து வருகிறது என்று நாம் பார்க்க முடியாது. ஆனால் அதனுடைய சத்தத்தை கேட்கிறோம். அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டவன் அப்படித்தான் இருக்கிறான், ஆவியினால் பிறந்தவன் அப்படிதான் இருக்கிறான் சொல்லி அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நிக்கொதேமுக்கு போதிக்கிறார். பிரியமானவர்களே, அபிஷேகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற ஒரு மாற்றம், இயேசுவை போல வாழ்கிற ஒரு அனுபவம், அதுதான் அபிஷேகம். பிரியமானவர்களே, இந்த அபிஷேகத்தை பெற்றாதான் பரலோகம் போக முடியும். ஆனால் அது மாம்சத்தில் ஏற்படுகிற உணர்வுகள் ஒருபோதும் இல்லை. ஏனென்றால் 1 கொரிந்தியர் 15:50 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. ஒருபோதும் மாம்சத்துல ஆவியானவர் ஒருபோதும் வரமாட்டார் அவர். அது அப்படி என்றால் மாம்சத்துல ஏற்படுகிற உணர்வுகளை நம்ம அபிஷேகம் சொல்லிட்டோம்னா அது பரிசுத்த ஆவி அல்ல, அது அசுத்த ஆவி பிரியமானவர்களே. ஆனால் பரிசுத்த ஆவி என்பது அது நமக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வருவது. ஆவியிலே மகிமையை நாம் அடைகிறோம் பிரியமானவர்களே. ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறார். அது மாம்சத்திலே இல்லை, ஆவியிலே ஏற்படுகிற ஒரு ஆச்சரியமான காரியங்கள். அதை தான் இயேசு கிறிஸ்து கொடுக்க வந்தார். இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவினாலே அவர் அபிஷேகம் பண்ணினார். நமக்கும் அதே அபிஷேகத்தை பண்ணினார். அது இயேசுவை போல வாழ்கிற வாழ்க்கை, அதுதான் அபிஷேகிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. நாமும் சீஷர்களாய் வாழ்வோம், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம், பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்.